இவங்களே குண்டு வைப்பாங்களாம், இவங்களே அதை எடுப்பாங்களாம். இந்த உருட்டெல்லாம் எங்க கிட்ட வேண்டாம். கனிமொழிக்கு அண்ணாமலை கொடுத்த ஷாக் ட்ரீட்மெண்ட். 10ஆம் தேதி முக்கிய கடிதத்துடன் டெல்லி செல்ல முடிவு. வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழக அரசியலில் மும்மொழி கல்விக் கொள்கை, லோக்சபா தொகுதி மறுசீரமைப்பு மற்றும் தமிழக மாணவர்கள் பிரச்சினை ஆகியவை பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மார்ச் 5ஆம் தேதி தொகுதி மறுசீரமைப்பு குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட அழைப்பு கொடுத்திருக்கிறார் mk.stalin. ஆனால் இதில் பாஜக கலந்து கொள்ளாது என்று annamalai அறிவித்துள்ளார். இந்த நேரத்தில் அண்ணாமலையின் அறிவிப்பு குறித்து kanimozhi கூறுகையில், தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டுக்கு 8 மக்களவை தொகுதிகள் குறைய போவதாக முதலமைச்சர் mk.stalin ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். இதுகுறித்த செய்தி டெல்லியில் ஓடிக்கொண்டிருப்பதால் அவர் இப்போதே எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். அதனால் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை பாஜக புறக்கணிக்க கூடாது. இதுகுறித்து முதலமைச்சர் என்ன சொல்கிறார் என்பதை அவர்கள் கவனிக்க வேண்டும் என்று கூறிய kanimozhi, தமிழக மீனவர் பிரச்சினை என்பது தீர்க்கப்படாத ஒன்றாக இருக்கிறது. ஆனால் பாஜக அரசுக்கு இது குறித்து நாங்கள் எத்தனை முறை சொன்னாலும் அவர்கள் நடவடிக்கை எடுப்பதாக தெரியவில்லை. இது மத்திய பாஜக அரசு மீனவர்களை திட்டமிட்டு வஞ்சிக்கும் செயலாகும் என்று கூறியுள்ளார் kanimozhi. இதற்கு தமிழக பாஜக தலைவர் annamalai உடனடியாக சூட்டோடு சூடாக கனிமொழிக்கு ஒரு பதிலடி கொடுத்துள்ளார். அவர் கூறும்போது, மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு என்பது இதுவும் முடிவெடுக்கப்படவில்லை. 2026ஆம் ஆண்டுதான் அது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் தெரிவிக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கும் mk.stalin தமிழ்நாட்டில் உள்ள 8 தொகுதிகளை குறைக்க திட்டமிடுவதாக சொல்கிறார். ஆனால் மத்திய அமைச்சர் அமித்ஷாவோ தமிழ்நாட்டில் உள்ள ஒரு தொகுதி கூட குறைவதற்கு வாய்ப்பில்லை என்கிறார். அப்படி என்றால் இவர் எந்த அடிப்படையில் அப்படி கூறுகிறார்? டெல்லியில் திமுக எம்பிகளின் தலைவராக இருக்கும் kanimozhi தான் mk.stalin இடத்தில் இதுபோன்ற பொய்யான செய்திகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்னும் மத்திய அரசு அது குறித்து முடிவெடுக்காத போதும் கனிமொழிக்கு மட்டும் அது எப்படி தெரிந்தது? இதுக்கெல்லாம் குரல் கொடுக்கும் kanimozhi அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்காரம் செய்யப்பட்ட போது மட்டும் ஏன் குரல் கொடுக்கவில்லை? திமுகவுக்கு அரசியல் ஆதாயம் இருந்தால் மட்டும்தான் குரல் கொடுப்பாரா? mk.stalin தமிழ்நாட்டிலிருந்து பொய்களை உருட்டி கொண்டிருக்க கனிமொழியோ டெல்லியிலிருந்து பொய்களை உருட்டி கொண்டிருக்கிறார் என்று கூறியுள்ள annamalai, தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டதற்கு kanimozhi ரொம்பதான் கவலைப்படுகிறார். காங்கிரசுடன் சேர்ந்து கொண்டு தனது தந்தையான கருணாநிதி இலங்கைக்கு கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததை எதிர்த்து இவர் ஏன் குரல் கொடுக்கவில்லை? மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் நீங்களே செய்துவிட்டு இன்றைக்கு யோகியர்கள் மாதிரி நீலிக்கண்ணீர் வடிப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ள annamalai, தமிழ்நாட்டில் mk.stalin போடும் நாடகத்தை விட kanimozhi போடும் டிராமா தான் பயங்கரமாக இருக்கிறது. அதோடு இலங்கைக்கு புதிய அதிபர் வந்த பிறகு தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதல் அதிகரித்திருக்கிறது. அதனால் அது குறித்து நானே மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளேன். இன்று கூட எனது இணைய பக்கத்தில் அந்த கடிதத்தை வெளியிட்டிருக்கிறேன். மார்ச் 10ஆம் தேதி இது குறித்து முக்கிய அறிக்கையுடன் மத்திய உள்துறை அமைச்சர் சந்திக்கப் போகிறேன்.
அதாவது இந்தியாவை சேர்ந்த வெளியுறவுத்துறை அதிகாரிகள் மற்றும் இலங்கையை சார்ந்த அதிகாரிகளும் அமர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். கச்சத்தீவுக்குள் தமிழக மீனவர்கள் வராமலேயே அந்த பார்டர் பக்கம் வந்தாலே இலங்கை கடற்படை அவர்களை கைது செய்கிறது. எதற்கெடுத்தாலும் மீனவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுப்பது அவர்களின் வாழ்வாதாரத்தை பறிக்கும் செயலாகும். அதனால் அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி இதுக்கு ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறேன். அதனால் கூடிய சீக்கிரமே தமிழக மீனவர்கள் விவகாரத்தில் மத்திய அரசு இலங்கையுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார் annamalai. அடுத்த செய்தி. thirumavalavan ஐ செருப்பால் அடித்த mk.stalin, அறிவாலயத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். தற்போது திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் உட்பட 10 கட்சிகளுக்கு மேல் இடம்பெற்றுள்ளன. இந்த கட்சிகளில் காங்கிரசும் விசிகாவும் வெளியேறிவிட்டாலே திமுகவின் கதை முடிந்துவிடும். என்றாலும் அந்த இரண்டு கட்சிகளையும் கூட்டணிக்குள் நசுக்கி வைத்திருக்கிறார் mk.stalin. குறிப்பாக thirumavalavan ஐ எடுத்துக்கொண்டால் மு.க.ஸ்டாலினுடன் சேர்ந்து கொண்டு பாஜகவுக்கு எதிரான அரசியலை பெரிய அளவில் செய்வார். திமுகவுக்காக உயிரையே கொடுப்பது போன்று பேசுவார். ஆனால் thirumavalavanுக்கு முதுகெலும்பும் கிடையாது. அப்படி இருந்திருந்தால் தமிழ்நாடு முழுக்க தலித்துகளுக்கு எதிரான சம்பவங்கள் எவ்வளவோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேங்கைகள் சம்பவத்தில் கூட விசிகாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை தான் திமுக எடுத்துள்ளது. அப்படி இருந்தும் திமுகவை ஒரு ஒட்டுண்ணி போலவே ஒட்டி கொண்டிருக்கிறார் thirumavalavan. இந்த நேரத்தில் தற்போது மீண்டும் அவர் ஒரு விவகாரத்தில் புலம்பி தள்ளி இருக்கிறார். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு 2 எம்பிகள் 4 எம்எல்ஏக்கள் இருந்தும் கூட இன்னமும் எங்களால் ஒரு கொடியேற்ற முடியவில்லை. ஒரு கட் அவுட் வைத்தால் கூட உடனே போலீசார் அகற்றி விடுகிறார்கள். விசிகாவிடம் மட்டும்தான் காவல்துறை சட்டம் பேசுகிறது என்று தனது வேதனையை வெளிப்படுத்தியுள்ளார் thirumavalavan. என்றபோதும் மு.க.ஸ்டாலினையும் திமுகவையும் விட்டுக் கொடுக்காமல் பேசிக் கொண்டு வருகிறார் thirumavalavan. அதிலும் மும்மொழி கொள்கை, தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் பாஜகவுக்கு எதிரான கடுமையான போராட்டத்தை எடுக்க வேண்டும் என்று மு.க.ஸ்டாலினை வலியுறுத்தி வருகிறார். இன்னொரு பக்கம் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு சட்டமன்ற தேர்தல் விசிகாவுக்கு திமுகவிடம் 25 தொகுதிகள் கேட்போம் என்று கூறினார் வன்னியரசு. ஆனால் இவரோ சட்டமன்ற தேர்தல் குறித்து நாங்கள் இன்னும் முடிவெடுக்கவில்லை, வன்னியரசு சொன்னது அவரது சொந்த கருத்து என்று சொல்லி எஸ்கேப் ஆகி வருகிறார். அந்த அளவுக்கு திமுக என்னதான் thirumavalavanஐ அடக்கி ஒடுக்கி முடக்கி வைத்திருந்தாலும் மு.க.ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு வார்த்தை சொல்வதற்கு அவர் அஞ்சு நடுங்குகிறார். குறிப்பாக முன்பு விசிகாவில் இருந்த ஆதவ் அர்ஜுனா நேற்று வரை சினிமாவில் நடித்த உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதை விட என் தலைவர் thirumavalavanுக்கு அந்த பதவியை கொடுத்திருக்கலாம் என்று அவர் கூறிய போது ஒட்டுமொத்த திமுகவும் கொந்தளித்தது. அப்போது கூட அந்த பதவியை ஏன் உதயநிதிக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனாவை போன்று thirumavalavanால் நெஞ்சை நிமிர்த்தி தில்லாக பேச முடியவில்லை. அப்போது திமுகவினர் எங்கள் தளபதி உங்களுடன் பேச வேண்டும் என்று சொல்கிறார் என்று thirumavalavan உக்கு செய்தி அனுப்பிய போது ஓடோடி சென்று mk.stalin காலில் விழுந்திருக்கிறார். நான் துணை முதலமைச்சர் பதவியை விரும்பவில்லை, இது ஆதவ் அர்ஜுனாவின் சொந்த கருத்து, அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று மண்டியிட்டு உள்ளார். அப்போது thirumavalavan ஐ பார்த்து திமுகவின் பல தலைவர்களும் செருப்பால் அடிக்காத குறையாய் பல கேள்விகளை கேட்டுள்ளார்கள். அப்போது அவர்களுக்கு எந்த பதிலும் கொடுக்க முடியாமல் கூனி குறுகி நின்றுவிட்டு அறிவாலயத்தை விட்டு வெளியேறியிருக்கிறார் thirumavalavan. அந்த அளவுக்கு இந்த thirumavalavanஆல் திமுகவுக்கு எதிராக எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியவில்லை. தலித்துகளின் ஓட்டுகளை வாங்கி வெற்றி பெற்று தலித்துகளுக்கு எதிராக நடக்கும் கொடுமைகளை கூட இவரால் தட்டி கேட்க முடியவில்லை. இதன் காரணமாகவே தற்போது தலித் கட்சியை சார்ந்த பல தலைவர்களும் thirumavalavanஐ கடுமையாக விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள். ஆளுங்கட்சியின் கூட்டணியில் இருந்து கொண்டு இவர் தலித்துகளுக்கு என்ன செய்திருக்கிறார்? mk.stalin அடிவருடி போலதான் திமுகவுக்கு ஆதரவாக மத்திய அரசுக்கு எதிரான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த அரசியலால் திமுக குடும்பத்திற்கு மட்டுமே நன்மை கிடைத்திருக்கிறது. அதனால் மு.க.ஸ்டாலினின் சட்டையை பிடித்து தலித்துகளின் உரிமையை மீட்டு தரும் வகையில் குரல் கொடுக்காத பட்சத்தில் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் thirumavalavanஉக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் என்று தலித் தலைவர்கள் பலரும் தற்போது முடிவெடுத்துள்ளார்களாம். இந்த அளவுக்கு தனக்கு எதிர்ப்புகள் அதிகரித்த பிறகும் நேற்று மீடியாக்களை சந்தித்த thirumavalavan வரப்போகிற 5ஆம் தேதி நடைபெறும் அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு திமுகவின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று கூறியிருக்கிறார். அவரது இந்த கருத்தை தொடர்ந்து மு.க.ஸ்டாலினும் உதயநிதியும் thirumavalavanஐ துரத்தி துரத்தி செருப்பால் அடித்தாலும் கூட இவர் திமுக கூட்டணியை விட்டு வெளியேற மாட்டார் போலிருக்கே என்று பலரும் கருத்து கூறி வருகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு சூடு சொரணை இல்லாத தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் thirumavalavan.
நண்பர்களே, லோக்சபா தொகுதி மறுசீரமைப்பு குறித்து டெல்லியே இன்னும் முடிவெடுக்காத நிலையில் மு.க.ஸ்டாலினுக்கு பொய்த் தகவலை கொடுத்திருக்கும் கனிமொழிக்கு அண்ணாமலை கொடுத்திருக்கும் அட்டாக் மற்றும் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள thirumavalavanஐ செருப்பால் அடிப்பது போன்று திமுக தலைவர்கள் செயல்பட்ட போது தொடர்ந்து திமுகவை தூக்கி பிடிக்கும் வேலைகளில் thirumavalavan ஈடுபட்டு வருவதால் அவருக்கு எதிராக தலித் சமூகத்தைச் சேர்ந்த பல தலைவர்களும் திரும்பி இருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.